Hello friends, welcome to Mithu Paavai Creation. இன்னைக்கு என்ன பார்க்க போனோம்? சோ சுவையான மட்டன் கிரேவி எப்படி செஞ்சு பார்க்கலாம்.
இந்த மட்டன் கிரேவிக்கு ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க கூட ஆறு இட்லி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் செய்து பாருங்கள். டேஸ்டியான மட்டன் கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துடலாம். மட்டன் ஆஃப் கேஜி வாஷ் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். நாலு தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு இருபது வெங்காயம், அரை மூடி லெமன், இஞ்சி ஒரு துண்டு, ஒரு பத்து பல்லு பூண்டு இடித்து வச்சுருக்கேன். இஞ்சியும் பூண்டு இடித்து வச்சுக்கோங்க. தாளிக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை மிளகாய். ஒரு கடாயில் சும்மா ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. விட்டுட்டு காஞ்ச மிளகா, தனியா, மிளகு, சீரகம், சோம்பு, கசகசா, ஒரு பட்டை, லவங்கம், ஏலக்காய் அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பொன்னிறமாக வறுத்து எடுத்துட்டோம். இது சூடு ஆறின பிறகு நம்ம மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிளகா தனியெல்லாம் வறுத்து தனியாக எடுத்து வச்சிட்டோம். இப்போ ரெண்டாவதாக ஒரு வாணலி வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு சும்மா ஒரு ஒரு அரை ஸ்பூன் விடுங்க, போதுமானது. விட்டுட்டு ஒரு பட்டை, ஒரு லவங்கம், ஒரு ஏலக்காய் போட்டுக்கலாம். அதுலேயும் ஒரு பட்டை, ஒரு லவங்கம், ஏலக்காய் போட்டிருக்கோம். கசகசெல்லாம் வறுத்து இல்லைங்களா அந்த மசாலாவில். இப்போது ஒரு பட்டை, ஒரு லவங்கம், ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, சின்ன வெங்காயம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு இருபது சின்ன வெங்காயம் போடுறேன். லைட்டாக வதக்குங்க. மிதமான தீயில வச்சு வதக்குங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நீல வாக்கில் கீறி வச்சுட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு அஞ்சு பல்லு அளவுக்கு பூண்டு இடித்து வச்சுருக்கேன், சேர்த்துங்க. நம்ம கறியோட கொஞ்சம் சேர்க்க போகிறோம். மொத்தமாக ஒரு பத்து பல்லு பூண்டு உரிச்சு இடித்து வச்சுங்க. ஒரு சின்ன துண்டு அளவு இஞ்சி, இஞ்சியும் கொஞ்சம் இடித்தது சேர்த்துங்க. இதில் நம்ம மட்டன் வேக வைக்கும்போது கொஞ்சம் இஞ்சியும் பூண்டும் சேர்க்கணும். இடித்து வச்சது சேர்த்து வதக்கலாம். இஞ்சி பூண்டு வதக்கிட்டோம். இப்போ துருவி வச்சுருக்க தேங்காய் ஒரு கால் மூடி அளவுக்கு நான் துருவி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்து வறுத்துக்கலாம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் கைவிடாமல் வதக்கி எடுத்துக்கங்க. அப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பொன்னிறமாக வதக்கிட்டோம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தேங்காய்லாம் கொஞ்சம் பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு தக்காளி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வெங்காயம்லாம் வதக்கிறதுக்கு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரத்தில் வதங்கி வரும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா இது மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி அப்போ தான் நல்லா கொஞ்சம் வெந்து வரும். மிதமான தீயில ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்து வரட்டும் தக்காளி வெங்காயம். அதுக்கப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குக்கரில் எண்ணெய் விட்டுக்கலாம். கறி வதக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் காய்ச்சதும் ரெண்டு பட்டை லவங்கம் கொஞ்சமாக வச்சோம் இல்லைங்களா, மீதி அது மசாலா சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம பவுட்ரு பண்ணோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு ஏலக்காய், ஒரு ரெண்டு லவங்கம், ஒரு பட்டை துண்டு, ஒரு பிரிஞ்சி இலை அந்த அளவுக்கு சேர்த்து ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்தோம் நம்ம மிளகா தனியாவோடு. அதுக்கப்புறம் தக்காளி வெங்காயம் வதக்கும் போது ஒரு ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை, ஒரு கிராம்பு அந்த அளவுக்கு சேர்த்து வறுத்தோம். மீதி இருக்கிற ஒரு பட்டை, ஒரு லவங்கம், ஒரு ஏலக்காய், பிரிஞ்சி இலை ஒரு ரெண்டு சேர்த்து இதில் வறுத்துக்கிறோம். இவ்வளோ தான் இது கரம் மசாலா. வேறு எதுவும் நம்ம தனியாக சேர்க்க போகிறதில்ல. தாளிச்சிட்டோன்னே கறி அலசி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது சேர்த்து வதக்கலாம். கறி போட்டோம். கருவேப்பிலை மிச்சம் வச்சுருக்க இஞ்சி இடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இஞ்சி பூண்டு அதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்து தண்ணியெல்லாம் விடாமல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கறியிலே தண்ணி விடும், அதனால் தண்ணியெல்லாம் விடாதீங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கறி வதக்கிறதுக்கு அதுக்கு தேவை கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
அப்போதான் கறியில் இருக்கிற பச்சை ஸ்மெல்லாம் போகும். ஆனால் மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கிங்க. மிதமான தீயில ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதுவும் தண்ணி கறியில் இருக்க தண்ணியை பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு. அப்படியே ஸ்லோ ஃபயரில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிடலாம். அதுக்கப்புறம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு கறி வேகிறதுக்கு. நல்லா தண்ணி விட்டுருக்கு. மசாலா சேர்த்துடலாம். காஷ்மீரி சில்லி ஒரு அரை ஸ்பூனு. நம்ம நார்மலாக வீட்டுக்கு பயன்படுத்துவோம் இல்லைங்களா மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். காரம் பார்த்து சேர்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே நம்ம மிளகாய் தனியாகவும் வறுத்த அரைச்சி வச்சுருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ காரம் அதுக்கேற்ப சேர்த்துக்குங்க. நான்வெஜ் ஐட்டம்லாம் கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் போட்டோன்னே நம்ம வறுத்து அரைச்சோம் இல்லைங்களா, அந்த மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். ஏன்னா கறியில் நல்லா காரம் ஊறி வரணும், அதுக்காக தான் ஒரு ரெண்டு நிமிஷம் கலரி கொடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கறி மசாலாவோடு கலந்து வந்துடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச தக்காளி விழுது சேர்த்துக்கலாம். அரைச்ச தக்காளி விழுது இதுவும் இப்போ கலந்துக்கலாம். வெங்காயம் தக்காளி அரைச்ச விழுது சேர்த்துக்கலாம். நல்லா இது கலந்துக்கலாம். இது நல்லா கலரிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு லிட்டு போட்டு மூடி ஒரு மூணு விசில் வேக விடலாம். ஆல்ரெடி நம்ம மட்டன் எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் மறக்காமல் செய்யுங்க உங்கள் வீட்டில். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும், அதுக்கப்புறம் பார்ப்போம். லிட்டு க்ளோஸ் பண்ணி விசில் போட்டோம். ஃபயர் மீடியமில் வச்சுங்க. ஒரு மூணு விசில் வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மூணு விசில் வந்துச்சு. சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டீம் பண்ணோன்னே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டீம் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவிட்டு உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் பெப்பர் லாஸ்ட்டாக தூவி இறக்கிடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான மட்டன் கிரேவி ரெடி. இங்கே பாருங்கள், நம்ம மட்டன்லாம் எண்ணெயிலே வதக்கணும் இல்லைங்களா, அதனால் ரொம்ப நல்லா வெந்து வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, இடியாப்பம் எல்லாத்தோட ரொம்ப ஆப்டாக போகும். நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் செய்து பாருங்கள். எல்லா டிஷ்ஷோடவே ரொம்ப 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 சூட்டபுளான ஒரு சைட் டிஷ்ஷு. நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் செய்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி தூவி ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப அட்டகாசமான மட்டன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு தேவைன்னா லாஸ்ட்டாக லெமன் கொஞ்சம் லைட்டாக பிழிஞ்சு விட்டுக்குங்க, சும்மா ஒரு புளிப்பு டேஸ்ட்டு லைட்டாக இருக்கிறதுக்காக.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. அப்படியே நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.